Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவளுக்கு என்ன, அவள் நல்லா சந்தோஷமாக தான் இருக்கா அவளுடைய பையன் கூடன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே தான் அவளை நினச்சி நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்கோம், ஆனால் அவள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் தாத்தா, பாட்டி சந்தோஷமாக தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இனியா வந்து சொல்கிறாங்க, இல்லை கண்டிப்பாக கிடையாது, அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்காமல் இருக்காதே, ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக நடந்திருக்குமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அது என்ன பிரச்சனைன்றது தான் தெரியல. என்ன பிரச்சனையோ இருந்தா என்ன, ஏதோ ஒன்று அவளுக்கு இருக்கணும்னு தோணுது, அவ இருக்கால, இருந்துட்டு போட்டோம் விடுங்க, ஏன் நீங்கெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க தாத்தா. தாத்தா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டோம் ரொம்பவே வருத்தத்துல வந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், அத்தை கிட்ட விஷயத்த கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நம்ம பாக்கியா போறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஈஸ்வரி வெளியே இருக்காங்க. வெளியே இருக்கிறத பார்த்ததும் அத்தை என்னாச்சு, ஏன் இவ்வளோ லோன்லியா உட்காந்துட்டு இருக்கீங்க, என் கூட பேச மாட்டீங்களா சொல்லுங்க அத்தைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு மனசு இல்லை பாக்கியா, என்னை மன்னிச்சிட்டுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இதை கேட்டதும் என்னாச்சு உங்களுக்கு, ஏன் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.